Hello Mercury viewers, ஜென்ரலாக வந்து ஆண்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஒரு சில ஐடியா வச்சிருப்பாங்க, என்னோட மனைவி வந்து என்னோட ஃப்ரெண்ட் மாதிரி இருக்கணும், இல்லை என் அம்மா மாதிரி இருக்கணும்னு. ஸோ கல்யாணம் ஆன அப்புறமும் ஒருத்தர் அதே மாதிரி அதே லவ் அதே அன்பு, அவங்க இப்போ இல்லை இருந்தாலும் அவங்களுக்கு அதே அன்பு அதே லவ் கொடுத்துட்டு இருக்காரு.
போன பின்னும் நீ வாழ வேண்டும் உண்டு நீ என்.
நாங்கள் லவ் பண்ணியிருந்தோம் 2 இயர்ஸாக. சரின்ட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. நானும் கூட்டிகிட்டு வந்து இங்கே கோயிலில் கல்யாணம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா தான் இருந்தோம். ரிசப்ஷன்லாம் நடந்துச்சு, நல்லா போனோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூனால அவங்களுக்கு கொஞ்சம் மன கஷ்டம் அதிகமாகிட்டு இந்த முடிவு எடுத்துட்டாங்க.
ஓ, அவங்க சூசைட் தாட்.
சூசைட் அட்டன் பண்ணிட்டாங்க.
ஓகே.
எங்களுக்கும் எதுவும் தெரியாது, அவங்க வீட்டு சைடும் எதுவும் தெரியாது.
ம்
தலை தீபாவளிக்குன்ட்டு ஊருக்கு கூப்பிட்டு போனவங்க தான் அவங்க மம்மி. ஆனால் பட் அவங்க யாரும் எதுவுமே இல்லை, அவங்க மேலேயும் எந்த குறையும் சொல்ல முடியாது.
ம்
இது எங்கள் ஒய்ஃபே வந்து இந்த முடிவு எடுத்துக்கினாங்க. எதுக்காகனா, நாங்கள் ஆவரேஜான ஃபேமிலின்றதுனால நாங்கள் அவங்க கொஞ்சம் வெல் செட்டில்.
ம்
அது ஆவரேஜான ஃபேமிலினால நம்மளை வீட்டோட மாப்பிள்ளையாக கூப்பிட்டுருந்தாங்க. அந்த டைமில் எங்கள் அக்காவுக்கு மேரேஜ் ஆகலை. அதெல்லாம் நம்ம போகிறதுக்கு சங்கடப்பட்டுட்டு மேரேஜ் ஆன பிறகு வரலான்ட்டு. எங்கள் ஒய்ஃப்க்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, மாமா விட்டு என்னை பிரிச்சிருவாங்களோன்ற பயத்தில் அவங்களே அதை பண்ணிட்டாங்க.
அவங்க ஒய்ஃபோட ஃபேமிலி ரொம்ப ஸ்ட்ரிக்டோ? ஏன்னா இந்த முடிவு எடுக்கிற அளவுக்கு.
ரொம்ப ஸ்டேட்லாம் ஆஹா. எங்கள் ஒய்ஃப் கேரக்டர் குழந்த மாதிரி, சின்ன விஷயம்னா பெருசாக ரியாக்ட் பண்ணுற மாதிரி அவங்க.
ஓ,
அதனால் குழந்தைத்தனமாக இந்த முடிவு எடுத்துருச்சு. அது எதனால அது யோசிச்சு எப்படி பண்ணிச்சுன்னா, நம்ம இல்லைனா எல்லாரும் நிம்மதியாக இருப்பாங்க, நம்மளால தான் இவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் போல இருக்குன்ட்டு அதுவே இது பண்ணி
அவங்க வீட்ல இருந்து என்ன பதில் சொன்னாங்க உங்களுக்கு?
அவங்க எங்களை சொல்லுவாங்க, நாங்கள் திருப்பி அவங்களுக்கு அது மாற்றி மாற்றி அது அது மாதிரியே போயிட்டுருக்கோம். அதனால் நம்ம அதை அவங்க தான் பிள்ளைய அங்கே போயிட்டு தானே சூசைட் பண்ணிடுச்சு, அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்டாப்.
ஸோ இப்போ உங்களுக்கு ரொம்ப சின்ன வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு, 21 வயசுல. அதுக்கப்புறம் அவங்க இறந்து இல்லாமலும் போயிட்டாங்க. பட் ஸ்டில் உங்களுக்கு எந்த டைம்லயும் தோணலையா வேற ஒரு மேரேஜ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி?
அவங்க எங்கள் கூட தான் இருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கும்போது எப்படி வேற ஒருத்தர் கல்யாணம்?
இன்னும் நீங்க மனசார ஏத்துக்கவே இல்லையா அவங்க இல்லைன்றத?
ஆஹா, கூட தான் இருக்காங்க. அவங்க இருக்கிறதுனால தான் இந்த நிலைமையில இருக்கேன். இல்லைன்னா நான்லாம் எப்பயோ இறந்துட்டு இருப்பேன். இப்போ எங்கள் ஒய்ஃப் இருந்திருந்தா என் லவ் அவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும், நான் பர்சனலாக தான் இருந்திருப்போம்.
ம்.
இப்போ அவங்க இல்லாத என் மனசளவில் வாழறதுனால நான் எவ்வளோ பேரை சந்தோஷப்படுத்தி பார்த்துக்கிறேன். குழந்தைங்கலேருந்து எல்லாருமே எல்லார் மனசுலையும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, என் மனசுலையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இருக்கிற வரைக்கும் சம்பாதிக்கிற காசெல்லாம் மற்றவங்க இல்லாதவங்களுக்கு செலவு பண்ணிவிட்டு எங்கள் ஒய்ஃப் மெமரிஸ்லேயே நான் அவங்க கூடயே இருந்துடணும்.
அம்மா அப்பாலாம் என்ன சொல்றாங்க? ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கும்ல, நீங்க அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பையனா இருக்கலாம்.
தனியாக இருக்கும்போது ரொம்ப அழுவேன். ஃபஸ்ட்டாக எல்லோரும் முன்னாடி அழுதுட்டுருப்பேன். அது கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இவனை கூப்பிட்டு போனாவே அழுதுட்டு தான் இருக்கான், வேணாம் அப்படின்னுவாங்க. அதனாலே மாற்றிக்கின்னு அம்மா இருந்தால் கூட இப்போலாம் அழுவுறதில்ல, தனியாக போயிட்டு ஃபீல் பண்ணிட்டு வந்து.
அப்போ எனக்கு எதுவும் தெரியாது. எனக்கு மெச்சூரிட்டி எனக்கும் இல்லை, அவங்களுக்கும் இல்லை. இப்போ கொஞ்சம் ஏஜ் ஆன பிறகு தான் எனக்கே தெரியுது, நம்ம அப்போ எப்படி இருந்திருக்கும், இப்போ எப்படி இருந்திருக்கணும். எல்லாமே அவங்க மெமரிஸாகவே எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. என் கூட இருந்த வரைக்கும் அவங்க தொட்ட முடின்ட்டு இன்னும் வெட்டாமையே இருக்கேன். இது எனக்கு முடியெல்லாம் இருந்தால் பிடிக்காது எனக்கு. அதெல்லாம் அவங்க ஞாபகமாகவே அப்படியே விட்டுறது.
ஓ, முடி வளர்க்குற காரணமே அதான், அவங்க தொட்டு போனதுதான்.
ம். ம். அவங்க ஆமாம், இருக்கும் போதுலேருந்து அப்படியே இருக்குதுன்ட்டு எதுவுமே பண்ணலை.
ஒய்ஃப்காக நீங்க பண்ண விஷயங்கள் என்னென்ன?
அப்படி கேட்டால் நிறைய எல்லாமே நான் பண்ணுறது எல்லாமே அவங்களுக்காக தான் பண்ணுறேன்.
ஓகே.
அவங்க என்னன்னா என்கிட்ட சொன்ன விஷயத்தெல்லாம் நிறைவேற்றிட்டு தான் இருக்கேன். அவங்க ஒரு ரவுண்டு போகணுன்னு ஆசைப்பட்டாங்க ஆட்டோவில்.
ஆ.
அதுக்காக அவங்களுக்காக வாங்கி, அது வண்டி ஓட்டுறதுக்காக வாங்கலை, அவங்க மெமரிஸ்க்காக வாங்கியிருக்கேன் நான்.
ஒரு ஆட்டோ.
ம்.
ஓகே. அந்த மாதிரி.
சாப்பிடும் போது சாப்பாடு எடுத்து வைப்பேன். அவங்களுக்கு பிடிச்சது எதாக இருந்தாலும் நான் அவங்களுக்கு அந்த ரசப்பூரி சாப்பிடுவாங்க இல்லையா, அது ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் நான் சாப்பிட்றதே இல்லை. வாங்கினா கூட அப்படியே வச்சிருவேன். எப்போ சாப்பிட்டாலும் இது வரைக்கும் அப்படியே எடுத்து வச்சுட்டு அவங்களுக்குன்னு தனியாக எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவேன். நான் என்ன பண்ணுறேனோ அது அவங்களுக்கும் பண்ணுறேன். அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி வைக்கிறதுலேருந்து எல்லாமே எனக்கு எதனா ஒன்று பண்ணுறேன்னா அவங்களுக்கு ஒன்று எடுத்து அப்படியே வச்சுருவேன். யாருக்கும் தரமாட்டேன்.
ம். முதல்ல அந்த செய்தி கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆஹா. அதனால தான் சூசைட் அட்டன் பண்ணி நானும் ஒயர் பிடிச்சி கீழே குதிச்சு மாடியிலேருந்து.
ஆ.
ஏன் எங்கள் ஒய்ஃப் என்னை விட்டு போகல அப்படின்னு நினச்சிருந்தா நானே இருந்திருக்க மாட்டேன். எங்கள் ஒய்ஃப் என் கூட வாழ்கிறத நினச்சி வாழ்கிறதுனால தான் இந்த ஒரு வாழ்க்கையே வாழ்ந்து.
ஓ.
என்னை பார்த்து எல்லாம் மாறணும்னா யாரும் எல்லோரும் சண்டை போடாமல் வீட்டில் எல்லாம் சந்தோஷமாக இருந்தால் போதும். பிரியாமல் நிறைய பேர் பிரிஞ்சிட்டாங்க அப்படிலாம் எனக்கு ஃபோன்லாம் வரும், இந்த மாதிரி எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படின்னு. அதுக்கு அவங்களாம் டைவர்ஸ் வாங்கினவங்களாம் அதிகமாக சொல்கிறாங்க இல்லையா, அதை வச்சு நான் சொல்கிறேன், சண்டை போடாமல் அவங்க இருந்தால் அவங்களாச்சும் சேர்ந்து வாழ்வாங்க.
ம், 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 ம். கமெண்ட்ஸ்லாம் வரும் இல்லையா? என்ன பார்த்தா வெவ்வேறு விதமா வரலாம். அந்த வெவ்வேறு விதம் எப்படிலாம் இருக்கு உங்களுக்கு?
இல்லை, நான் அது பெருசாலாம் ரியாக்ட் பண்ணிக்க மாட்டேன்.
அது எப்படி? ஆ.
எனக்கு இருக்கிற கமாண்டே என் மனசுக்குள்ளே 1000 இருக்கும். எனக்கு அது படிக்கக்கூட அது நான் யோசிக்க கூட மாட்டேன். அவங்க தான் அனுப்பிட்டு போட்டோம் அது. ஏன்னா நம்மளும் நிறைய பார்ப்போம், நிறைய வீடியோ பார்த்துருக்கோம்.
ஆ.
அதில் அது அவங்க அவங்கள இது பண்ணி நம்ம எதுவும் பண்ணலை. என்னோட பர்சனல் இது தானே அது. வந்து அதை பார்த்து திருந்துறவங்க மாறிப்பாங்க. ஆனால் புரிய வைக்க முடியாதவங்களுக்கு நம்ம புரிய வைக்க முடியாது. அதெல்லாம் அதை அந்த பேட் கமெண்ட்ஸை நான் எதுவும் பெருசாக எடுத்துக்க மாட்டேன்.
சின்ன விஷயம் கேட்கிறேன். பெரும்பாலும் பெண், அதாவது வந்து என்ன ஒரு என்ன சண்டை போட்டு ஒரு திருமணம் நடந்திருக்கு, காதல் திருமணம். அப்போ உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, ஆப்போசிட் தாட்டா அவங்க அம்மா அப்பா மேல ஒரு சின்ன சிறு வெறுப்பு இருக்கலாம். ஆனா இன்னமும் எனக்கு இருக்கிறது ஒரு மாமியார் ஒரு மாமனார், அவ்வளோ ஹாப்பியா சொல்றீங்களே, அவங்கள இன்னமும் நேசிக்கிறீங்க இல்லையா?
இப்போ எங்கள் ஒய்ஃப் எவ்வளோ பிடிக்கும் எனக்கு, அப்போ அவங்கள எப்படி விட்டுற முடியும்? எல்லாரும் முக்கியம் தானே நமக்கும். நம்ம வேறு ஏதாச்சும் தாட்டில் போகிற மாதிரி இருந்தால் நம்ம அவங்கள எதனா சொல்லலாம், எதனா இது பண்ணலாம். அவங்க எதுவுமே பண்ணல, அப்போ அவங்கள நம்மள என்ன சொல்ல முடியும்? என் மோனிஷாவை தானே திட்டிகிட்டு இருப்பேன் திருப்பி திருப்பி ரீவைண்ட்.
போய் பேசுனீங்களா அதுக்கப்புறம்? அவங்க இல்லைன்னு ஆயிடுச்சு எல்லாம் முடிஞ்ச அப்புறம் போய் அவங்கள்ட்ட போல இதான் சொல்லணும்னு இருக்கு அவங்கள்ட்ட.
இல்லை, அப்படியே விட்டு.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இல்லை, அவங்க புரிஞ்சிட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள்லாம் புரிஞ்ச மாதிரி அவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்.
ஓ.
ஏன் உங்களுக்கு இவ்வளோ பியூட்டிஃபுல்லா பிடிக்குது? லைக் என்ன காரணம்?
எதாக இருந்தாலும் உண்மையை சொல்லிடுவாங்க. ரொம்ப பிடிக்கும். குழந்த மாதிரி கேரக்டரு. எதாக இருந்தாலுமே சின்ன பிள்ளைங்க மாதிரி பண்ணிட்டுரும். எதுவுமே தெரியாது அதுக்கு. சும்மா விளையாட்டாவே இருக்கும், விளையாட்டு புத்தியாகவே இருக்கும். சும்மா ஒரு மெச்சூரிட்டியாகவே நடந்துக்காது. எது சொன்னாலும் செய்யும், எது சொன்னாலும் கேட்கும். ரொம்ப பிடிக்கும். அந்த அது காட்டின அந்த 6 மந்த், அந்த மேரேஜ் ஆகி 6 மந்த் லவ்வில் தான் இவ்வளோ அடிக்ட் ஆனது.
ஓ, 6 மாசம். ம் ம்
நான் எதனால் இந்த ஃபோட்டோகிராஃப் ஃபீல்டுக்கு வந்தேன்னா, நான் இதை எனக்கு எதுவுமே, நான் 9 வருஷமாக இந்த ஒர்க்கில் இருக்கேன் டிசைனிங் ஃபீல்டில். ஆனால் ஃபோட்டோகிராஃபி ஃபீல்டில் வந்து 5 இயர்ஸாக இருக்கேன்.
ம்.
எங்கள் ஒய்ஃப் இறந்து 1 இயராக வந்து நான் எதுவுமே வேலைக்கு போகல. அழுதுட்டு அப்படியே சுற்றிட்டு இருந்தேன்.
ஓ, ஆ,
அப்போ இந்த டேட்டோ போடுறதுக்கு என்கிட்ட அமௌண்ட் இல்லை. இந்த ஃபஸ்ட்டு டேட்டோ, ஏன் ஆமாம், அது லவ்வர்ஸ் டே அன்றைக்கி நான் ப்ரொப்போஸ் பண்ண நாள்ன்ட்டு அன்றைக்கி டேட்டோ போடணுன்ட்டு இருந்தேன்.
ஓகே. உங்க ஒய்ஃபோட டாட்டூ. ஆ.
இதுக்கு ஒரு கடைக்கு ஒரு 1 மந்த்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் நான்.
ம்
அழுதுகிட்டே ஒர்க் பண்ணுவேன். அவர் கேட்டுகிட்டே இருப்பார், எதுக்கு இந்த தம்பி அழுகுறான்ட்டு. அவருக்கு எதுவும் தெரியாது. வெளியே ஸ்டுடியோவில் போய் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ம்
அந்த காசு வாங்கி இந்த ஃபஸ்ட்டு டேட்டோ போட்டேன். அப்போ நம்ம சம்பாரிச்சாதான் எங்கள் ஒய்ஃபுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ண முடியும், நம்ம சும்மா இருந்தால் நமக்கு யாரும் தரமாட்டாங்கன்ட்டு அவங்க பர்த்டேக்கெலாம் எதனா ஒன்று செய்யணும்னு நினைக்கும் போது என்கிட்ட காசு இருக்காது. அப்போ இந்த சின்ன சின்ன ஆசிரமத்தில் போயிட்டு சின்ன சின்ன சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுப்பேன். பட்டை சாதம் 10 ரூபா 12 ரூபா இருக்கும் இல்லையா, அது ஒரு 50 சாப்பாடு அப்படி என்கிட்ட இருக்கிற பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டு போவேன்.
ம் ம் ம்
அவங்களாம் சாப்பிடும்போது எனக்கு எங்கள் ஒய்ஃபுக்கு பர்த்டே விஷ் பண்ணுவாங்க அந்த குழந்தைங்கெல்லாம். அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு, இப்படியாச்சும் என் ஒய்ஃப் பார்க்குமே அப்படின்ட்டு நானே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி நானே சின்ன சின்ன டிசைனிங்லாம் பண்ணி காசு சேர்த்து கேமரா, கம்ப்யூட்டரு, ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணேன். அதெல்லாம் ஓப்பன் பண்ணி நான் அதில் வர காசே அப்படியே குழந்தைங்களுக்கு எங்கள் ஒய்ஃபுக்கு செலவு பண்ணுறதா நினச்சி அவங்க பர்த்டே, கல்யாண நாள் அந்த மாதிரி டேட்டில் நான் சேர்த்து வச்ச காசெல்லாம் மொத்தமாக இது பண்ணிவிடுவேன்.
ம்.
அவங்களுக்கு செஞ்சால் அது ஒரு நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அது எங்கள் ஒய்ஃபுக்கே செஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுது.
உங்களுக்குன்னு ஏதாவது எடுத்து வச்சிருக்கீங்க?
நீ எது அது நான் சம்பாரிச்ச சொத்தே அவங்க தான், அவ்வளோதான்.
ஏன் வேற எந்த பொண்ணுமே உங்களை தேடி வந்து அப்ரோச் பண்ணலையா அதுக்கப்புறம்?
இல்லை நான் ஏற்றுக்க மாட்டேன். எனக்கு அந்த லவ்லாம் சொன்ன நான் எங்கள் ஒய்ஃப் கிட்ட சொன்ன எந்த விஷயமும் மற்றவங்க யாரும் எனக்கு சொன்னாலும் பிடிக்காது, எனக்கு கோவம் வந்துடும். லவ்லாம் எனக்கு லவ் பண்ணுறேன்லாம் ஒன்று சொன்னால் எனக்கு கோவம் வந்துடும். உடனே சொல்லிடுவேன், நீங்களாம் தேவையில்லாமல் என்கிட்ட பேசாதீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா எனக்கு எங்கள் ஒய்ஃப் கிட்ட மட்டும் அதெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்களா?
நான் எங்கள் ஒய்ஃப் கிட்ட மட்டும் தான் அதெல்லாம் காட்டணுன்ட்டு ஒரு ஆசை எனக்கு. அதை நானும் சொல்லக்கூடாது, எனக்கும் யாரும் சொன்னால் சுத்தமாக பிடிக்காது, எனக்கு கோவம் வந்துடும்.
அந்த மாதிரி திட்டிருக்கீங்க அப்போ?
அதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த ஃபோன் கால்லாம் அன்னோன் நம்பர்லாம் நிறைய வரும். அந்த மாதிரி விஷயம் தான் வருமே. உங்களோ நல்லா அருப்பு போடுறதுக்கு கால் பண்ணுவாங்க சும்மானா.
என்னன்னு சொல்லுவாங்க?
அவங்க எனக்கு என்னோட ஃபீலிங்ஸை அவங்க வந்து விளையாடுவாங்க. எப்படின்னா இது மாதிரி சும்மா ஃபோன் பண்ணி நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வேணா நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கிறீங்களான்னு. இல்லை சிஸ்டர் நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்க, நீங்கள் எப்படி நம்பர் எடுத்தீங்கன்னு கேட்பேன். அது எப்படி எடுத்தால் என்ன, நீங்கள் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு, நீங்கள் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு அப்படின்னுவாங்க. நான் அப்படிதான், அவ்வளோதான், ஸ்டாப், அது கால் அவ்வளோதான், எனக்கு ஒர்க் இருக்குது, நீங்கள் வைங்க, அப்புறமேட்டா பேசணும், அவ்வளோதான், முடிச்சு.
இல்ல யாரோ ஒருத்தர் உண்மையாவே உங்களை நேசிச்சு
இல்லை எனக்கு நிறைய பேர் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க, எனக்கு பிடிக்காது. ஆஹா யாரையுமே இது வரைக்கும் அந்த மாதிரி நானே மனசளவில் கூட ஒரு துளி கூட நினச்சது. மோனிஷா மோனிஷா மோனிஷா.
அவங்கள நினைச்சு பாட்டு எழுதியிருக்கேன் நிறைய அப்படின்னு சொன்னீங்க. நீங்க எழுதுறதா இல்ல எப்படி?
இல்லை நம்ம தம்பி இருக்கான், அவன் ரிலிக்ட் ரைட்ரு, நம்ம சொல்கிறத அவன் எழுதிடுவான், நம்ம வாய்ஸ் மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும் போயிட்டு.
ம் ம் ம். உங்க ஒய்ஃப்காக பண்ணது இல்லையா? ஒரு 4 வரி.
என்னை பார்த்து தான் கணவன்கள் மனம் மாறி மனைவி மேல் பாசத்தை நான் பார்க்கிறேன்.
ம்.
அவங்க என்னை பார்த்துட்டு நிறைய பேர் மனைவி துணை அவங்க ஒய்ஃப் ஃபோட்டோலாம் டேட்டோ குத்திருக்காங்க. அது என்கிட்டயும் ம் ம் இந்த மாதிரிலாம் குத்திருக்காங்க.
ஓ, மனைவி துணை தான் அது.
குத்திட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் தெரியாது, இந்த ஃபோனில் போடுறது அதெல்லாம் தெரியாது. அவங்களாம் கொஞ்சம் பெரியவங்க. என்கிட்ட தனியாக மெசேஜ் பண்ணி எனக்கு ஃபோட்டோலே எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இங்கே பார்ப்போம், உன்னை பார்த்துட்டு தான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணேன்.
ஏதாவது ஞாபகம் இருக்கா அவங்க கூட அந்த வாழ்ந்த 6 மாசத்துல இந்தந்த விஷயம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஞாபகம் வச்சிருக்கிற விஷயம்?
இது நிறைய இருக்குது சிஸ்டர். எப்படின்னா அதெல்லாம் பெரிய ஸ்டோரியாகவே சொல்லலாம். நான் நிறைய கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நானே எனக்குள்ளே நிறையா எது நடந்தாலும் அந்த இடத்துல எந்த ஒரு மெமரிஸ் இருக்கும். அது வீடாக இருந்தாலும் சரி, ஒரு கல்யாண மண்டபம் இருந்தாலும் சரி. ஏன்னா எங்கள் ஒய்ஃப் அப்படி தான் பண்ணுவாங்க, எங்கே போனாலும் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க. அதில் இளநீ குடித்தா கூட அவங்க 3 இளநீ 4 இளநீ குடிப்பாங்க. இப்போலாம் இளநியே வாங்கினாலும் தனியாக அவங்களுக்குன்னு கொஞ்சம் இது பண்ணிட்டு தான் நம்ம இது எந்தெல்லாம் நான் எதுவுமே வச்சுக்க மாட்டேன். எதோ செலவு பண்ணுறோம், யாருக்காக பண்ணுறோம், இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் பண்ணிட்டு போகிறது அவ்வளோதான்.
3 சார்.
இதோ ஒரு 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 மனசு ஒருத்தவங்களுக்கு வரும், எனக்கு ஒரு மனசு இது என்ன சம்பாரிச்சு என்ன பண்ணிட்டு போகிறோம், பரவாயில்ல, இருக்கிற வரைக்கும் கொடுப்போம் முடிஞ்ச அளவுக்கு.
ஆனா ஒரு விஷயம் கேக்குறேன், ஏத்துக்கணும் இல்லையா? அவங்க இருக்கிறத எந்த அளவுக்கு ஏத்துக்கிறோமோ இல்லாததையும் அந்த இடத்துல ஏத்துக்கணும் இல்லையா? ஸோ அப்போ நீங்க இன்னும் ஏத்துக்கலையோன்னு அப்படின்னு உங்களுக்கே தோணலையா?
நான் அதுதான் அவங்களுக்கு எதுனா சேர்த்து அவங்க சேர்ந்து இருக்கிற ஃபோட்டோவே அப்படியே பூ வச்சிருவோம். அது எனக்கு பெருசாக தெரியாது, ஹர்ட் ஆகாது.
ஓ, நீங்க இறந்த மாதிரி நீங்களே பூஜை போட்டுப்பீங்களா?
அது ஒன்றும் பெரிய இல்லை. இப்போ எனக்கு பொட்டு வைப்பேன், இதோ எங்கள் ஒய்ஃபுக்கும் பொட்டு வைப்பேன், அதே மாதிரி ஃபோட்டோக்கு பொட்டு வைப்பேன், எனக்கும் சேர்த்து பொட்டு வச்சிருவேன்.
ஆ.
அதுதான் தீபாரதனை 2 பேர் ஃபோட்டோ. இதில் ஒன்றுமே இல்லை, நான் தானே பண்ணிடுவேன். அப்போ அவங்கள மட்டும் பிரித்து பார்க்கக்கூடாது, கூட இருக்கிறது தான் நினைக்கிறோம். இதுக்கு மட்டும் தனியாக விட்டா எப்படி இருக்கும்? அவங்க ஸ்டிக்கர் போட்டு கூட இருக்கும், டெய்லி அந்த இடத்துல கிஸ் பண்ணுவேன்.
ஓ, ஓகே.
ம் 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 ஆ
வீட்ல இன்னும் கண்ணாடியில ஒட்டி வச்ச அந்த ஸ்டிக்கர் போட்டுலாம். ஓ,
அது கண்ணாடியில் இல்லை, செவுத்துல இருக்கும்.
செவுத்துல.
ம் rest room ஆண்ட குளிக்கும் போது எடுத்து ஒட்டின அது ஸ்டிக்கர் போட்டு அது இன்னும் அவங்களது அப்படியே தான் இருக்கும்.
Okay okay
அங்கே அடிக்கடி போய் கொஞ்சின்னு இருப்பேன், நான் மட்டும் தனியாக பேசிகிட்டு இருப்பேன். அது பர்சனல் நிறையா இருக்கும்.
okay sir, thank you. Beautiful interview.